சிஎம்எஸ் வித்யா மந்திர் இன்னைக்கு சண்டே ஒரு மினி மேரத்தான் நடத்துகிறாங்க. Five kilometres running, ten kilometres running எல்லாமே பெரும்பாலும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல காஸ், ஒரு முக்கியமான காரணத்துக்காக இந்த மினி மேரத்தான் இங்கே நடக்குது. ட்ரக் அபியூஸ், இந்த போதைப் பொருட்களை தடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சைல்டு அபியூஸ், குழந்தைகளை வந்து தொல்லைகள் கொடுக்கறது, பல்வேறு விதமான தொல்லைகள் கொடுக்கறது, ரெண்டையும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில் இந்த மினி மேரத்தான் நடக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடை குறைக்கணும், இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு நிறைய நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. ஆப்ரேஷன் கஞ்சா வேட்டை அது ஒன்று பண்ண சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதர் ஸ்டேட்டில் இருந்து வரக்கூடிய போதைப் பொருட்களை தடுக்கிறதுக்கு பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. துறை இதுக்காக ஒரு புதிய துறை உருவாக்கப்பட்டது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இது ஒரு பக்கம் இருந்தாலும் டிமாண்ட், அதுக்கான தேவை வந்து டவுனில், கிராமங்களில், இல்லை பள்ளி கல்லூரிகளை குறைக்கணும், முழுசாக தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற முறையில் பெரிய அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று நடந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே குழந்தைகளுக்கு உறுதிமொழி எடுத்து வச்சாங்க. நாங்கள் யாருமே இந்த மாதிரி போதையை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்தோம். அந்த அடிப்படையில் இந்த அவேர்னஸ் சிஎம்எஸ் வித்யா மந்திர் நடத்தக்கூடிய இந்த விழிப்புணர்வு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. அவங்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்கூல்ஸில் குழந்தைகளுக்கு பெரும்பாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே ரொம்ப குறைவு. குழந்தைகள் வந்து ஓடுறது என்பது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஓடுறது என்பது அடிப்படையான ஒரு உடற்பயிற்சி, இயற்கையிலே வரக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. நமது உடம்பே வந்து ஓடினா தான் இயங்கும். Our body is hard wired to do physical exercise. அந்த சூழ்நிலையில் மரத்தான் ஓட வைக்கிறது. இப்போ ஸ்கூல்லே கூட என்டையர் ஸ்கூல் கரியர்லேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓடாத குழந்தைகளும் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் எல்லா குழந்தைகளும் ஒரே வாரத்துக்கு ஒரு முறையாவது அஞ்சு கிலோமீட்டர் ஓடணும். அப்போ தான் அவங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், உடம்பு வளர்ச்சி அடையும், மன மகிழ்ச்சி ஏற்படும், மன நலம் இருக்கும். குழந்தைகளுக்கு படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் கூட வரும். அப்போ தான் வரும். ஹாப்பியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் படிக்க முடியும். இப்போ ஹாப்பியாக இருக்கும்போது தான் படிக்கவும் முடியும். அப்படிங்கிற முறையில் இது எல்லா பள்ளிக்கூடங்களிலும் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மேரத்தான் நடத்துனாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். முயற்சியை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய அளவில் எடுத்தோம். ஆப்ரேஷன் கஞ்சா வேட்டைஸ் நிறைய நடத்தி உங்களுக்கு தெரியும். அதில் முக்கியமாக இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை கடத்துகிறவங்க, விற்கிறவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணோம். ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணோம். அதுக்கு பிறகு அதுக்கு நல்ல இம்பேக்ட் இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து ஆந்திராவில், ஆந்திரா, ஒரிசா, திரிபுரா போன்ற இடங்கள்லேருந்து வரக்கூடிய கஞ்சா கடத்திட்டு வரக்கூடியதையும் பெருமளவில் அந்த ஸ்டேட் போலீஸோட அவங்க அந்த கோஆர்டினேட் பண்ணி குறைச்சிட்டோம். அது அந்த பணி இப்போ தொடர்ந்து நல்லா நடந்துகிட்ருக்கு. பெரும்பாலும் கிராமங்களில் முன்னாடியெல்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் கூட இருந்தது. இந்த கோவிட் நேரத்தில் போதைப் பொருட்கள் பள்ளிக்கூடத்துங்களே வந்துருச்சு, ஸ்கூலு காலேஜெல்லாம். அது பெருமளவில் பெரிய அளவில் இப்போது கட்டுப்படுத்தப்பட்டு இல்லை அப்படிங்கிற நிலைமை நிறைய இடத்துல இருக்குது. அது ஓகே, thank you.